ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஜோதிடம் இதை படிங்க உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வணக்கம் இன்னைக்கு நம்ம விஷயம் என்ன திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஏன் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து தடையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் அதாவது இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்றது வேற இவருடைய ஜென்ம லக்னம்ன்றது மகர லக்னம் இப்போ வந்து அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏல்பி லக்னம் வந்து மேஷ லக்னம் போயிட்டுருக்கு அப்போ மேஷ லக்னாதிபதி சாதகமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னாதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னாதிபதி செவ்வா வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு ஏன்னா மொத்த ஜாதகத்தையும் நாம் போடலை ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த ஜாதகத்தை போட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்றதுனால தான் என்ன தேவையும் அந்த கிரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன் நான் மேஷ லக்னா அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து மூணாம் இடத்தில் இருக்கார் சாதகமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறாருன்னு சொல்ல முடியும் ரெண்டாவது இப்போ வந்து பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் போயிட்டுருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இப்போ சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பரணி நட்சத்திர அதிபதி யார் சுக்ர பகவான் சுக்ர பகவான் வந்து ஏழாம் இடத்தில் இருக்காரு சாதகமாக இருக்கிறாருன்னா சாதகமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் அப்போ இவரு வந்து திருமணமே இப்ப பண்ணிக்காத ஒரு சுச்சுவேஷன் சுச்சுவேஷனில் தான் இருக்காருன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல வந்து என்ன நடக்குது நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு காதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடந்து பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரும்போது காதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது ஓகேங்களா அந்த காதல் சம்பந்தப்பட்ட நி நிகழ்வுகளுக்கு தடுக்கக்கூடிய தன்மை யாரால் வந்து இந்த திருமணம் தடைப்பட்டது ஒரே கம்யூனிட்டி கம்யூனிட்டி கூட பார்த்திங்கன்னா ஒரே கம்யூனிட்டி தான் அப்போது அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த வந்து தடுக்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கு இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவே வந்து காதலை வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட்டு அவங்க அம்மாவனுடைய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணலாம் அப்படின்றாங்க எப்படி சார் இதை சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏல்பி லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்குரியவன் யார் சந்திர பகவான் சந்திரமன பகவான் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிற அமைப்பு இந்த ஏழாம் இடத்துக்கு இது எட்டாம் இடத்து மாதிரி இருக்கிறது அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயமே தடையாக இருக்கிறதுன்னு சொல்லலாம் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயமே தடையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் ஒரு அம்மா போய் வந்து திருமணத்தை தடுக்க முடியுமா இது ஒரு கேள்வி அம்மா போய் திருமணத்தை தடு நல்லா இருக்காரு அம்மா போய் திருமணத்தை தடுத்துவா தடுப்பாங்களா நம்ம இது இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்காமா இது வரைக்கும் நம்ம என்ன கேள்விப்பட்டிருக்கோம் ராகு கேது தோஷம் இருக்குது செவ்வா தோஷம் இருக்குது அதனால்தான் திருமணம் தடைய தடைய ஆகி போச்சு பெண்ணு கிடைக்கல இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் ஒரு அம்மாவும் ஒரு வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வும் திருமணத்திற்கு தடையாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் தடையாக இருக்கிறது ஜாதகர் நல்லா சம்பாதிச்சிட்ருக்காரு அந்த சம்பாதிக்கிற தன்மையை வந்து பார்த்திங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்து சம்பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடை கட்டிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம் எப்போவுமே நம்ம அக்ஷயலக்னம் பற்றியில் சொல்கிற ஒரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பத்து நாற்பதுக்கு பஸ் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பஸ்ஸு வரும்போது இந்த பஸ்ஸில் ஏறிடணும் இந்த பஸ்ஸு நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து நாலு மணி நேரம் கழித்து தான் பஸ்ஸே வரும் அப்போ என்ன பண்ணோம் அப்போ நாலு வருஷம் கழித்து தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்போ அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வருகிறதோ திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த காலகட்டம் வருகிறதோ அந்த இடத்துல திருமணம் பண்ணுங்க இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா அவங்க அம்மாவும் பையனும் சேர்ந்து தான் வந்தாங்க என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க அப்படியே இருக்கட்டும் திருமணம் பண்ண பண்ணப்புறம் குழந்த பிறந்தப்புறம் ஏன்னா குழந்தைக்கும் குழந்தைக்கும் இந்த வீட்டுக்குமே சம்மந்தம் இருக்குது அப்போ குழந்த பிறந்த தான் வீடே கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே வந்து பார்த்திங்கன்னா தடையாக இருக்கக்கூடிய தன்மை வந்து குழந்தைக்கு தடையாக இருக்கக்கூடிய தன்மை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அது யாருன்னா எல்பி படிச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும் வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே திருமணம் பண்ணப்புறம் கூட குழந்தைக்கு தடையாக இருப்பதற்கு உண்டான விஷயம் கூட அங்கே இருக்குன்னு சொல்லலாம் ஓகேங்களா ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏல்பி லக்னம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் போயிட்டு இருக்கு இப்போ சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கு ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணுங்க அதுக்கப்புறம் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம் அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் எதற்காக பார்க்குறோம் நம்ம ஜோதிடம் பாக்கிறது நம்ம எந்த ட்ராக்கில் போயிட்டு இருக்கோம் எந்த வழியில போயிட்டு இருக்கோம் அப்படின்றது அந்த நிகழ்வு பார்க்கறதுக்காக தான் ஜோதிடமே பார்க்கறோம் இப்ப எந்த இடத்துல இந்த எல்லாருக்குமே ஒரு மேனுவல் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா இப்போ ஃப்ரிட்ஜுக்கு ஒரு மேனுவல் இருக்கும் டிவிக்கு ஒரு மேனுவல் இருக்கும் அதே மாதிரிதான் நம்மளுடைய லைஃபுக்கு மேனுவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்போ இந்த ஜாதக கட்டத்தை வந்து இந்த ஏல்பி எஸ்ட்ராலஜர் கிட்ட காமிச்சிங்கன்னா எது திருமணத்தை தடை பண்ணக்கூடிய கிரகம் எது அதை யாரை ஹோல்டு பண்ணால் அந்த திருமணம் நடந்துடும் அப்படின்ற ஒரு நிகழ்வு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டான டைமில் திருமணம் நடந்துடும் அப்போ வழி நடத்துதல் அப்படின்னு ஒரு விஷயத்துல தான் இந்த அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லலாம் அப்போ எது எதையுமே மாற்றி அமைக்க முடியாது ஆனால் சில விஷயத்தை மாற்றி அமைக்க முடியும் எதை வந்து ஃபர்ஸ்ட் பண்ணணும் எதை செகண்ட் பண்ணணும் அப்படின்ற ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு பண்ணாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்துடும் அப்போ இவங்களை என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கோன்னா ஏல்பி லக்னாதிபதி சாதகமாக இருக்காரா நட்சத்திராதிபதி சாதகமாக இருக்கார் ஏழாம் இடத்துக்குள்ளே சுக்கரன் சாதகமாக தான் இருக்கார் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்போது இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு யார்கிட்ட சொல்லியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கோம் ஜாதகரும் சேர்ந்து வந்திருக்காரு நம்ம அட்வைஸ் எடுத்திருக்காங்க இந்த இந்த இடத்துல தான் ஒரு ஏஎல்பி அஸ்ட்ராலஜோட இம்பார்ட்டன்ட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம் இப்போ எது தடையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையே இங்கே சொல்லியிருக்கோம் இதே மாதிரி தான் இப்போ ஏஎல்பி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட தடை இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது வந்து எந்த கிரகம் இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏல்பி அஸ்ட்ராலஜ்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த கரெக்டாக சொல்லிடுவாங்க இப்போ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க இந்த வகுப்பு பதினைஞ்சு நாள் வகுப்பில் அது ஈஸியாக கற்றுக்க முடியும் என்ன சொல்கிறோம் நம்ம பெரிய விஷயத்த சொல்லவே இல்லை நாலாம் இடத்துக்குரியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் வீடு சம்பந்தப்பட்ட கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்குது இது வந்து ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மாதிரி இருக்குது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தடை செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பதினைந்தே நாளில் நம்ம ஜாதகத்தை நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இருக்குது நமக்கு எப்போ வேலை கிடைக்கும் எப்போ திருமணம் நடக்கும் எப்போ அடுத்த ப்ரமோஷன் கிடைக்கும் எனக்கு எப்போ வேலை மாற்றம் எப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகிறது இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான் ஸோ இந்த வர வரக்கூடிய அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய லக்ன பதவியினுடைய வகுப்புகள் ஆரம்பிக்குது யாரெல்லாம் விருப்பம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் சித்தர் பூமி